விடுமுறை தினங்களில் தான் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா மற்ற நாள் எல்லாமே வேலை நாட்கள், நம்ம ஆஃபீஸுக்கு போகிறோம், ஏதோ கம்பெனிக்கு போகிறோம், யார் மீதோ உள்ள ஒரு பயத்தில், முதலாளி மேலே உள்ள பயத்தில் வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகலன்னா லேட்டாக போனால் திட்டுவாங்க, அதில் வேலை போயிடும் அப்படின்னு சொல்கிற ஒரு பயத்தில் நம்ம திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் எல்லாத்தையும் செய்கிறோம். சனி ஞாயிறு என்பது விடுமுறை தினம் என்பதால் நம்ம உடனே என்ன பண்ணுறோம், அந்த பயம் இல்லாதனால மெத்தனமாக படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவோம். சோம்பேறியாக கழிஞ்சிரும். சோம்பேறியாக அந்த சனி ஞாயிறு கழிந்து விடும். அப்போது சனி ஞாயிறு நமக்காக நம்ம வாழணும். மற்றவங்களுக்காக நம்ம திங்கள் கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் யாரோ ஒரு முதலாளிக்காக கஷ்டப்பட்டு, அதுவும் நமக்காக தான் இருந்தாலும் இன்னொருத்தர் மேலே உள்ள பயத்தில் ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம். காலையில் எழுந்திருக்கிறோம், குளிக்கிறோம், புறப்படுறோம், வே வேலைக்கு போகிறோம். அப்போ அதில் வந்து பிறர் மீது உள்ள அச்சத்தில் பிறருக்காக நம்ம அந்த மாதிரி வேலை செய்யும்போது சனி ஞாயிறு என்பது நமக்காக கிடைத்த ஒரு நாள், இரு நாட்கள் சனி ஞாயிறு வந்து நமக்காக கிடைச்சது. அந்த நாளை போய் நம்ம வந்து வீணாக்கக்கூடாது. நமக்கு தான் எந்த அச்சுறுத்தலும் இல்லையே, எந்த முதலாளியும் நம்மளை திட்ட போகிறது இல்லையே, இன்றைக்கி ரெண்டாவது என்றைக்காவது நம்ம வந்து நம்மளை நிம்மதியாக படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லி சோம்பேறித்தனமாக அந்த நாட்களை துவங்குனீங்கன்னா அந்த சனி ஞாயிறு என்கிற அந்த நாள் இருக்குல்ல, நமக்காக கொடுக்கப்பட்ட அந்த நாள், அது வீணாக போயிடும். அதனால் சனி ஞாயிறு தான் நாம் ரொம்ப விழிப்போடு இருக்கணும். விடுமுறை தினங்களில் தான் நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். காலையில் எழுந்திருக்கணும், உடற்பயிற்சி பண்ணணும். உடற்பயிற்சி உடல் உடம்பு வலிக்க உடற்பயிற்சி பண்ணிட்டாலே அந்த வலி நம்மளை அந்த நாட்களே பயனுள்ள நாட்களாக மாற்றிவிடும். அதனால் வலியை நம்புங்க. நீங்கள் நல்லா உடம்பு காலையில் இப்போ சனி நேரம் நல்லா யூஸ்ஃபுல்லாக நல்லா பயனுள்ள வகையில் கழிக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா நல்லா உடற்பயிற்சி, உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி. இப்போ உடம்புல ஒரு வலி இருக்கா, அந்த வலி வந்து உங்களை வந்து அந்த பயனுள்ள நாளாக அதை மாற்றிவிடும். அந்த விடுமுறையை பயனுள்ள பயனுள்ள விடுமுறையாக மாற்றிவிடும். பயனுள்ள செயல்களை தான் செய்வீங்க. உடம்புல வலி இருந்ததுன்னா நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே பயனுள்ளதாக தான் இருக்கும். உடம்புல வலியே இல்லை, சும்மா படுத்துங்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நீங்கள் செய்கிறது எல்லாமே தேவையில்லாததாக தான் இருக்கும், பயனில்லாத இதாக தான் நீங்கள் செஞ்சிட்டே இருப்பீங்க. அதனால் வந்து விடுமுறை என்பது நமக்காக கொடுக்கப்பட்ட நாட்கள். அந்த நாட்களையாவது நமக்காக நாம் பயன்படுத்தணும் தவிர வீணாக பயன்படுத்தாமல் வீணாக போய் அப்போ நம்ம ஒரு அடிமையாக மாறிடுறோம். ஏதோ யாருக்காகவோ ஒருத்தர் சனி திங்கக்கிழமையிலேருந்து வெளி வெள்ளிக்கிழமை வரைக்கும் உழைக்கிற ஒரு அடிமை நாம். நமக்கான ஒரு வாழ்க்கை நமக்கு இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அடிமைகளுக்கு விடப்படுகிற ந விடுமுறை தான் அந்த சனி ஞாயிறு அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நாம் நமக்காகவும் வாழணும், ஏமாந்துடக்கூடாது. இந்த முதலாளித்துவ வாழ்க்கை முறையில் முதலாளிகளுக்காக வாழ்கிற அடிமைகளாக வாழ்ந்து விட்டு போய்விடக்கூடாது. முதலாளிகளுக்காக வாழ்கிற அடிமைகளாக இந்த ச திங்கட்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை உழைக்கிற ஒரு அடிமைகளாக மாறிவிடக்கூடாது. நமக்காக வாழ வேண்டும் என்றால் நமக்காக கொடுக்கப்பட்டது திங்கள் டு வெள்ளி இது சனி ஞாயிறு இந்த ரெண்டு நாள். அதனால் அந்த நாட்களில் தான் நாம் ரொம்ப கவனமாக உடற்பயிற்சி பண்ணணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும். எழுந்துட்டு பொழுதுபோக்கான என்ன வேலை செய்யணும் அப்படின்னா பொழுதுபோக்கான வேலைகள் எங்கேயாவது இடத்துக்கு சுற்றி பார்க்கலாம். எங்கேயாவது பக்கத்தில் ஏதாவது ஒரு ஏரியா புக்க சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு ஏரி, குளம், கோயில், மலை எதாவது இருந்தால் போயிட்டு வரணும். கண்டிப்பாக அது ஒரு சனி ஞாயிறு விடுமுறை தினங்கள் செய்யக்கூடிய ஒரு நாளாக நாம் அதை கடைபிடிக்கணும்.
அப்போ தான் நாம் நமக்காக வாழ்கிறோம். நாம் ஒன்றும் அடிமை அல்ல. வாரம் முழுவதும் நாம் அடிமை அல்ல. வாரத்தில் இரு நாட்களாவது நாம் சுதந்திரமாக இருக்கிறோம் என்கிற உணர்வு, அதாவது வாழுகிறோம் என்கிற உணர்வும் நமக்கு ஏற்படும். நாம் வாழுகிறோம், நம் வாழ்க்கையை நாம் வாழ்கிறோம் என்கிற உணர்வும் நமக்கு ஏற்படும்.